இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? நீ தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கிற மாதிரி நீங்க பசியா இருக்கிறவனுக்கு ஆகாரம் கொடுங்க, உடை இல்லாம இருக்கிறதுக்கு உடை கொடுங்க. அதான கிறிஸ்துடைய மாண்பு. ஒருத்த பசியா இருந்தா, ஒரு சத்துரு பசியா இருந்தா கூட அவனுக்கு உணவு கொடுன்றார். நம்ம எதிரியே வந்து நம்ம முன்னாடி அவன் பசியா இருந்தாக்கா நம்ம அதை பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது, அவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும். நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் அவர்களுக்கு நம்ம உணவு பரிமாறுறது தான் ஒரு கிறிஸ்துவ குணம். ஐயோ இப்போ வந்துட்டீங்களே, ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாம் இல்லை, முதல்லயே சொல்லியிருக்கலாம் இல்லை, நான் உலை வச்சிருப்பேன் இல்லையா, ஆனால் எல்லாம் உலை எல்லாம் இனிமேல் உலை வைக்க முடியாது, அந்த மாதிரியெல்லாம் நம்ம வேலைக்கு உலை வைக்கக்கூடாதுங்க. என்ன செய்யணுங்க? கிறிஸ்துவுடைய மாண்பு இருப்பது பரவாயில்ல, வந்துட்டீங்களா, இது இருக்குது பரவாயில்லைங்க, பிஸ்கட்டு சாப்பிடுங்க, ஏதோ ஒன்று இருக்கிறதா அவங்களை உபசரிக்கிறது. ஒரு கிறிஸ்துவுடைய மாண்பு வந்து உபசரிப்பு. அவன் எதிரியா இருந்தாலும் கூட ஐயோ அது தண்டம், ஐயோ வீட்டுக்குள்ள முதல்ல விடவே கூடாது, ஐயோ பிச்சைக்காரனுக்காக சோறு போடுவேன்னு தான் அவனுக்கு போட மாட்டேன் அப்படிம்பாங்க. அது தப்பு. எதிரிகள் வந்தாலும் கூட சோறு போடணும்னு பைபிள் சொல்லுது, புரியுதுங்களா? அடுத்தபடியாக அவங்க நான் வியாதியாக இருந்தேன் என்னை பார்க்க வரல, நான் பசியாக இருந்தேன் எனக்கு ஆகாரம் கொடுக்கல, நான் தாகமாக இருந்தேன் எனக்கு தண்ணியை கொடுக்கல, அப்படிதானே அர்த்தம். அப்போ அதோடைய அர்த்தம் என்ன? ஆண்டவரை பசியாக இருந்தாரா, தாகமாக இருந்தாரா, அல்லது துணி இல்லாமல் இருந்தாரா, எப்போ இல்லை எப்படி இருந்தாரு? ஏழை ஒருவனுக்கு செய்ததெல்லாம் எனக்கே செஞ்சீங்க, இந்த சிறியில் எதையெல்லாம் செய்தீர்களோ அதை எனக்கு செஞ்சீங்க. ரோட்ல போகும்போது ஒரு பிச்சைக்கார உண்மையிலேயே கஷ்டப்படுறானே, அவனுக்கு நீங்க கண்டும் காணாத போல இந்த பக்கம் திரும்பிட்டு போறீங்கல்ல, அது வந்து ஒரு அது பிசாசுடைய குணம். ஆனா கிறிஸ்துடைய குணம் அது வரல. நீங்க அவங்கள பார்க்கறீங்கன்னா நீங்க பார்த்து அவனுக்கு கொடுக்குறீங்க பாருங்க, அது தேவன் பார்த்துட்டு இருப்பார். ஒரு நாய் நீங்க கடையில போய் எல்லாரும் டீ குடிச்சிட்டு பன்னு சாப்பிட்டு பஜ்ஜி சாப்பிட்டு இருப்பாங்க. அது யாராவது ஒருத்தர் நம்மளை போட மாட்டாங்க, இப்படி அவனை பார்க்க இவனை அப்படி பார்க்கும். இந்த நாயை அசட்டை பண்ணுவாங்க, இந்த நாயை கண்டுக்கவே மாட்டாங்க. அதில் யாரோ ஒருத்தர் வந்து இறக்கப்பட்டு ஏதோ ஒன்று ரெண்டை வாங்கி போடுவாங்க. ஆனால் அந்த நாயுடைய ஏக்கம் எப்படின்னாக்கா, இவனாடு போடுவானா, அந்த வாலாட்டிட்டு போகும், ஏ போ அப்படின்னு கடிச்சு சாப்பிடுவாங்க. ஒரு அசட்டை. ஏன்னா அவனுக்கு அது ஒரு நாய் ஒரு ஜீவன் அப்படிங்கிற உணர்வு கூட அவனுக்கு இருக்காது. காக்கா, குருவி, பூனை, எத்தனை மிருகங்கள், எத்தனை பறவைகள். ஒரு வீட்டில் வளர்த்துற செடிக்கு கூட நீங்கள் தண்ணி ஊற்றாமல் இருந்தீங்கன்னா அது பாவம் தான். அது நீங்கள் செடி ஆசையாக வளர்த்துறீங்க, ஊருக்கு ஒரு வாரம் விட்டுட்டு போயிடுறீங்க. அப்போ அந்த செடிகள்லாம் அழுகும் இல்லை, கியாமியான்னு கத்தும் இல்லை, அதுக்கு வாய் இல்லை, அது கண்ணு இல்லை, இல்லைங்களா? ஆனால் அது உயிர் இருக்குது இல்லை. செடிகளுக்கு உயிர் இருக்குதா இல்லைங்களா? உயிர் இருக்குது. அந்த செடிக்கு நீங்கள் தண்ணி ஊற்றலினாலும் அது தேவன் உங்களை நியாயத்தீர்ப்பில் கேட்பார். அது முதல்ல வச்சுக்கோங்க. அதனால தான் உங்களால் முடியலைன்னா அதெல்லாம் வளர்த்தக்கூடாது. நாய் வளர்த்துறது முடியலையா வளர்த்தாதீங்க, செடி வளர்த்துறது முடியலையா வளர்த்தாதீங்க, அதை பட்டினி போட்டு சாகடிக்காதீங்க. அப்போ ஒரு கிறிஸ்துடைய மாண்பு, ஏன் நான் பசியா இருந்தேன் எனக்கு உணவு கொடுக்கல ஆண்டவர், நீர் எப்போ ஆண்டவரே பசியா இருந்தீங்க? டேய் முட்டாள், ஏழைகள் செஞ்சதெல்லாம் எனக்கு செஞ்சேன். நான் பிச்சைக்காரனா வீட்டுக்கு வந்தேன், பக்கத்து வீட்டுக்காரனா வீட்டுக்கு வந்தேன், படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக வந்தேன், வெளி வழிப்போக்கனா வந்தேன், உன்னுடைய சந்தக்காரனா கூட நான் வந்தேன், உன்னுடைய எதிரியாக கூட வந்தேன். போன வாரம் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, ஒரு பெரியவர் வந்து யாருக்கும் ஒரு சாப்பாடு போடாம அவர் என்ன செய்ய மாட்டார், தூங்க மாட்டார். தினமும் யாரோ ஒருத்தருக்கு சாப்பாடு போடுவார்.
அதுக்கு பிறகு இவர் சாப்பிடுவார். ஒரு நாள் அந்த வழியாக வந்து ஒரு வழிப்போக்கன் ஒரு பெரிய ஒரு வரார். அந்த வழி வந்து வரும்போது இவர் என்ன சொல்றாரு, ஐயா வாங்கி நம்ம வீட்டில் சாப்பிடுங்க. ஓ, தாராளமாக சாப்பிட்றேன். உடனே அவர் வந்தார், டேபிள் உட்கார வச்சாச்சு, சாப்பாடெல்லாம் போட்டாச்சு. அவர் என்ன செய்யறாரு, எடுத்தோடனே பசிக்கு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. உடனே இவர் என்ன பண்றாரு, ஐயா நிறுத்துங்க, முதல்ல முதல்ல ஜெபம் பண்ணிட்டு தான் சாப்பிடணும் அப்படின்னாரு. அவர், நான் சின்ன வயசுல இருந்தே நான் ஜெபம் பண்ற பழக்கம் எனக்கு கிடையாது, சின்ன வயசுல இருந்து நான் ஜெபம் பண்ணேன், எனக்கு கடவுளே கிடையாதுயா, எனக்கு சோறு தாயா கடவுள், நான் சோறு தாயா திம்பேன் அப்படின்னா நீங்க ஜெபம் பண்ணலைன்னா உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாதுன்னு பிடிங்கி வச்சிடறாரு. அப்படிப்பட்ட சாப்பாடு எனக்கு வேண்டான்ட்டு அவரு போயிடுறாரு. ஆண்டவர் மறுபடியும் சொப்பனத்துல அவனுக்கு காமிக்கிறாரு, முட்டா பையில இத்தனை நாளா அவனுக்கு 75 வயசாச்சு, 75 வருஷமா அவன் என்னை இல்லைன்னு தான் சொல்றான், 75 வருஷமா அவனுக்கு நான் சோறு போட்டுட்டு தான் இருக்கிறேன். என்னைக்கு அவன் தாய் வயிற்றுலேருந்து கீழே விழுந்தானோ அன்னையிலிருந்து இன்னைக்கு 75 வருஷமா அவனுக்கு 3 வேளை சோறு போடுறேன். ஆனா ஒரு வேளை சோறு உங்ககிட்ட அனுப்பிச்சேன் பாத்தியா, நீ வந்து அவனை என்ன துரத்தி விட்டுட்டேன்றார். அப்போ யாரா இருந்தாலும் அவன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டானே ஏற்றுக்கொண்டாட்டி என்ன, நம்ம கடைசி கால செய்தியில கூட மெசேஜில் இருந்தால் தான் அவனுக்கு உதவி செய்வாங்க. அவன் மெசேஜ் இருக்கான அது நம்ம சபைக்கு வரான பிரதர், ஸ்தாபனம் பிரதர், நம்ம அதை செய்யக்கூடாது பிரதர், அவங்க அந்த சபை பிரதர், அவங்க விக்கிரகாரனுக்கு அவங்க செய்யக்கூடாது பிரதர் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அவன் விக்கிரகாரக்காரனா இருந்துட்டு போறான், அவன் ஸ்தாபனத்துக்காரனா இருந்துட்டு போறான். ஆனா நம்ம யாரு? நம்ம ராஜா விட்டு பிள்ளைகள். நம்ம எப்பவுமே நம்ம கை இப்படிதான் இருக்கணும். நம்ம இடத்துல வந்து கேட்டவனுக்கு நம்ம இல்லைன்னு சொல்லவே கூடாது. அதுதான் நம்முடைய பழக்கமா இருக்கணும். நம்ம தகுதிக்கு மீறி வேணும்னே கேட்பாங்க, அது வேற விஷயம். அவன் கேட்டதுல ஒரு நியாயமா இருக்குமானால் அதை நம்ம செலுத்துறது நம்முடைய கடமை. ஒரு பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது, வெறும் 500 ரூபா தான் நமக்கு. அந்த 500 ரூபா வெறும் டீ செலவு தான். அப்போ அந்த குழந்தைய நம்ம கூட்டி விசாரித்து ஒரு 500 ரூபா கொடுத்தோம்னா அதோடைய ஃப்யூச்சர் நல்லா இருக்கும், அது எதிர்காலம் நல்லா இருக்கும். கர்த்தர் அதை பார்த்துட்டு இருப்பார். ஒரு குழந்தை உடல்நிலை சரியில்லை, அவனால ஆஸ்பத்திரிக்கு போக முடியல, அது காசு உண்மையிலேயே இல்லை, நமக்கு தெரியுது. அவங்க ஒரு ரட்சிக்கப்படாதவர்களாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம், அல்லது வந்து வேற சபைக்காரராக இருக்கலாம். நம்ம பார்க்குறோம், நம்மகிட்ட கேட்கல, ஆனாலும் நமக்கு தேடி போய் ஒரு உதவி செய்கிறோம்னா அது கர்த்தருக்கு செய்கிற காரியம். அந்நாளிலே என்ன, ஆண்டவர் நீர் எப்பொழுது தாகமாக இருந்தீர், எப்பொழுது நீ பசியாக இருந்தீர், எப்பொழுது நீ வஸ்திரம் இல்லாமல் இருந்தீர். நம்ம என்ன செய்யறோம், பிறந்த நாளோ நல்ல நாளோ நமக்கு பிடிச்ச குழந்தைகளுக்கு நம்மளை நமக்கு எந்த ஃபேமிலி பிடிக்குதோ அவங்களுக்கு அதை வாங்கி கொடுக்கல விருப்பம் காட்டுறோம் இல்லைங்களா? ஆனால் தேவன் அப்படி இல்லை. அவங்க நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் அந்த குழந்தைகளுக்கு அது குழந்தை, அவ்வளவுதான். நம்ம உங்களை சிநேகிக்கிறவரையே நீங்க சிநேகிச்சா அதனால உங்களுக்கு பிரயோஜனம் என்ன? நம்மளை நேசிக்கிறாங்க, அதை நம்ம ரிப்ளை பண்றோம், அதெல்லாம் என்ன பிரயோஜனம் இருக்குது? உங்களை எதிர்க்கிறவர்களையும் உங்கள் சத்துருக்களையும் சிநேகிங்க. அது இயேசுடைய அந்த பிரமாணத்தை நிறைவேற்றுறது ரொம்ப கஷ்டங்க. அதாவது நேசிக்கிறது ஈஸி, ஆனால் உங்க சத்துருக்களையும் நேசியுங்கள். நேத்தா அவன் நம்மளை திட்டிட்டு போனான், நம்ம வீட்டில் சோத்தை தின்னு போட்டு நம்மளை குறை சொல்லிட்டு போனான், அவனை எப்படி நம்ம நேசிக்க முடியும்? ஆனா ஆண்டவர் சொல்ற, நீ நேசி, அவன் சத்துரு.
புரியுதுங்களா? சத்துருவை கூட நேசிக்கிற பக்குவம் உள்ளவன் தான் கிறிஸ்தவன். அதான் தண்டர், இடி முழக்கம் இல்லைங்களா? அதைத்தான் பிசாசு அதை கண்டு தான் பயப்படுகிறான். இரவு முழுவதும் பிசாசுகள் ஓட்டிருக்கு, சீசர்கள் முடிய பிடிச்சி போராட்டம் பண்ணி போ இயேசு நாமத்துல அப்படியெல்லாம் பண்றாங்க. பண்ணி சீசர்களும் ஒன்றும் முடியல. இயேசுகிட்ட வராங்க, ஆண்டவரை இரவு முழுவதும் பிரயாசப்பட்டோம், ஒண்ணுமே முடியல, போக மாட்டேங்குது, உடனே அதை கொண்டு வாயா. ஆண்டவர்கிட்ட வந்த உடனே அது அங்கே வருது. வந்தோடனே ஆண்டவர் பார்த்தோன்னா அப்படியே மெல்ட் ஆகுது அப்படின்னு அவ்வளோதான் ஓடிடுது. ஏன்னா அவருக்கு இயேசு கிறிஸ்து தலைமுடியிலிருந்து கால் நகை வரைக்கும் அன்பு. அன்பு என்பது தேவன். நீங்கள ஒரு தீர்க்கதரிசி பிரன்ஹாம் சொல்றாரு, இந்துக்கள் மற்ற புறஜாதிகளை பைபிள் படிக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க பைபிள் படிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு பைபிள் படிச்சாலும் விளங்காது. ஆனா அவங்க படிக்கக்கூடிய ஒரு பைபிள் இருக்குது. என்ன பைபிளுங்க? நீங்களே அந்த இல்ல சகல மனுஷர்களாலும் வாசிக்கப்படுகிற நிருபங்களா இருக்கிறீங்க. அவங்க கேட்பாரு, எப்பா நான் ஆண்டவரே, நான் அவங்க ஞாயிற்றுக்கிழமை கேட்பாங்க, நாங்கள் பைபிள் வாசிக்கவே இல்லை. உங்க வீட்டு பக்கத்துல ஒரு ஆள் ஒரு சிஸ்டர் இருந்தாங்க இல்லையா? ஆமா. குப்பமான ஒரு சிஸ்டர் இருந்தாங்க இல்லையா? சபைக்கு போயிட்டா? ஆமா. அந்த சிஸ்டர் நீங்க பார்த்தீங்களா? ஐயோ ரொம்ப தங்கமானவங்க, நல்லா ஜெபம் பண்ணுவாங்க. அதுதான் பைபிள், நடமாடும் பைபிள். நமக்கு கொடுக்கப்பட்ட பைபிள் ஃபுல் பீட்ல இருக்குது, உங்க கையில இருக்குது. ஆனா புறஜாதி கொடுக்கப்பட்ட பைபிள் யாரு? அது நம்ம தான். நீங்க சகல ஜனங்களாலும் வாசிக்கப்படுகிற நிருபங்களா இருக்கிறீங்க. உங்ககிட்ட வந்து அவங்க என்ன ஒரு கிறிஸ்தவங்கிட்ட அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க? லவ், அன்பு. இந்த அன்பு இல்லாதவன் வந்து ஒரு கிறிஸ்தவனா இருக்க முடியாது. பழிக்கு பழி வாங்குறது, சண்டை போடுறது, அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் பாத்ரூம்ல தண்ணி ஊற்றல, பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து எங்க நான் தண்ணி ஊற்ற முடியாதுங்கிறாங்க. சரி பரவாயில்ல நான் ஊற்றிக்கிறேன், நீங்கள் ஊற்றி பாருங்க. அவங்க அடுத்த முறையில் தான் அவங்களே அது செய்வாங்க. உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஏன் உனக்கு தெரியாது, நீ வாடகை கொடுக்க, நானும் வாடகை கொடுக்குறேன் இல்லையான்ட்டு சண்டைக்கு போறீங்க. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க? ரெண்டு வார்த்தை போடுவாங்க, நீங்கள் அதுக்கு பதில் வார்த்தை கொடுப்பீங்க, சண்டை வரும். கடைசியில் அவங்க மனசுல நினைப்பாங்க, இதுக்கெல்லாம் கிறிஸ்டின்ஸ், இதுக்கெல்லாம் சர்ச்சுக்கு போகுதுங்க தண்டம் அப்படிம்பாங்க. அப்போ உங்களால தேவனுடைய நாமம் என்ன செய்யப்படுது? தூசிக்கப்படுது. அப்போ உங்க சத்துருக்களை நீங்க எப்படி நேசிப்பீங்க? வண்டியில போயிட்டு இருக்கிறீங்க, ஒருத்தன் குறுக்க வந்துடுறான். வந்தோடனே டே நாயே பேய சொல்லிட்டு வந்துட்டியாடா முன்னாடிட்ட அப்படின்ட்டு நான் போக வந்துடுறது இல்லை, பேசக்கூடாது. ஏன் இதை பார்த்து போகலாம் இல்லை? அவங்க ஏ நீ தான் பார்த்து வரணும், சரி நான் தான் தப்பா வந்துட்டு சரி போ, நம்மளால சொல்ல முடியுமா? முன்னாடி ஏன் சொல்லுவான்? அவன் அப்படி சொல்லிட்டு போறான், உங்க கூட இல்லைன்னா இனிமேல் வண்டியில் வர மாட்டான், அவ்வளோதான் அப்படின்னு தானே சொல்லுவான். சண்டை போடணும் அவங்ககிட்ட, சண்டை போட நறுக்கு வாய், அதாவது அவன் நான் நாக்கை பிடி நாக்கு அறுத்து சாகுற மாதிரி நம்ம எதாவது கேள்வி கேட்டாதான் பொம்பளைகளுக்கு ஒரு மனசு, அப்பாடா இப்போதான் எனக்கு மனசு நிம்மதி, அவளை பார்த்து ஒரு கேள்வி கேட்கணும்னு இருந்தேன் அப்படிதானே அவங்க நினைக்கிறாங்க. குழந்தையா சண்டை, மாமியா சண்டை, நங்கையா சண்டையெல்லாம் வரும் இல்லையா? வரும்போது என்ன பண்ணுவாங்க? என்னவா அப்படி சொன்னால இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறான், இப்போதான் எனக்கு நிம்மதி, அவர் கேள்வி கேட்டோம் பாரு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
ஆனா அவங்க என்ன செய்றாங்க? செய்தி படிக்கிறாங்க, பைபிள் படிக்கிறாங்க, ஜெபம் பண்றாங்க, ஆவியில நிறையிறாங்க. ஆனா அவங்களுக்கு திருப்தி அதுல தான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்க சத்துருக்களையும் சிநேகிங்க. எப்படி முடியுமா? ரொம்ப கஷ்டம்தான் இந்த ஊழியம், ரொம்ப கஷ்டம். அதை கேட்டுக்கு போகிறவர்கள் விசாலமா இருக்குது. ஆனா ஜீவனுக்கு போகிற வாசல் எப்படி இருக்குது? ரொம்ப நெருக்கமா இருக்குது. ஒவ்வொன்றிலையா நம்ம பாஸ் ஆகிட்டே வரணும். செலக்ட், இதில் பாஸ், இதில் பாஸ், டிக் பண்ணிட்டே வரணும்.
மனுஷரை கட்டி இழுக்கும் அன்பின் ஆண்டவரே, அன்பின் கயிறுகளால் என்னை இழுத்து கொண்டவரே. மனுஷரை கட்டி இழுக்கும் அன்பின் ஆண்டவரே, அன்பின் கயிறுகளால் என்னை இழுத்து கொண்டவரே. எப்பிராயீமே, உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? எப்பிராயீமே, உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? எப்பிராயீமே, உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? எப்பிராயீமே, உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? மனுஷரை கட்டி இழுக்கும் அன்பின் ஆண்டவரே, அன்பின் கயிறுகளால் என்னை இழுத்து கொண்டவரே.